பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை. பீகாரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மாதந்தோறும் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு வரவு வைக்கப்படும் என்று கூறியுள்ளார். பீகாரில் உள்ள பக்தியார்பூரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய ராகுல் காந்தி, நாடு முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு இருப்பதால் நரேந்திர மோடியால் மீண்டும் பிரதமராக முடியாது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நரேந்திர மோடி அரசால் அறிவிக்கப்பட்ட அக்னிபாத் திட்டத்தை ரத்து செய்வதுடன் ஒவ்வொரு மாதமும் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு வரவு வைக்கப்படும் என்று ராகுல் காந்தி பேசினார்.